நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சார் இப்போ கிறிஸ்மஸ்லாம் உங்கள் ஸ்கூலில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் எப்படி இருக்குன்னா, கிறிஸ்மஸ் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. சார் இருக்காங்களா, அதுவும் எஸ்பெஷலி இந்த பிடி மாஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து அந்த கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி வேடம் போட்டு வருவாங்க. அவர் யார் வராங்கன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆமாம், சாருங்க தான் போட்டு வருவாங்க. அது எங்கள் ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டர் கொஞ்சம் நல்லா குண்டா ஹைட்டு வெயிட்டுமா இருப்பார். அவர் போட்டு வந்தாருன்னா அப்படியே கிறிஸ்மஸ் தாத்தா வந்த மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஹைட்டு வெயிட்டுமா இருப்பார். அது இல்லாமல் அது யார் போட்டு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, அப்புறமேட்டு தான் தெரியுமே. அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முத நாளோ இல்லை பின்னாடியோ அதுக்கெல்லாம் இது இருக்கும், என்ன அது அந்த செலிப்ரேஷன் மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணின்னு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டின் ஸ்டூடெண்ட் தான் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. நாங்களாம் இந்து ஸ்டூடெண்ட் இல்லை, எங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எதனா கதை சொல்ல சொல்லுன்னு இருப்பாங்க. சாரு கதை சொல்லுன்னு இருப்பார் கிளாஸில், அவங்களாம் அதுக்கு போயின்னு இருப்பாங்க ப்ராக்டிஸுக்கு. அதே மாதிரி வந்து அந்த ப்ரேயர் நடக்கும் கிறிஸ்மஸ் அப்போ ஸ்கூலில். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிறிஸ்டின் ஸ்டூடெண்ட்லாம் போய் ப்ரேயரில் கலந்துப்பாங்க. நாங்களாம் பின்னாடி உட்காந்துன்னு கீழே மண்ணு இருக்குல்ல, மண்ணு நோண்டின்னு இருப்போம். ஒத்த ஒத்தனை கல்லு தூக்கி போட்டு அடிச்சுன்னு இருப்போம். இது மாதிரி தான் பண்ணிருப்போம், ஜாலியாக இருக்கும். அது எங்களுக்கு பாதுகாப்புக்கு 2-3 வாத்தியார் இருப்பாங்க. யார் அந்த இந்து வாத்தியார்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களா டே கம்னுரு கம்னுரு கம்னுருன்னு சொல்லின்னு இருப்பாங்க. அந்த ப்ரேயர் அப்போ எஸ்பெஷலி எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ப்ரேயர் நடுவில் சமாதானம் சமாதானம் சமாதானம்னு சொல்லுவாங்க. ஆமாம், மாற்றி மாற்றி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் சார் ஒருத்தர் இருக்காரு, என்ன சார்னா அவர் பேர் அடைக்கல சார். அவங்க பொண்ணு வந்து ஷீலான்னு ஒருத்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு நாங்கள் பார்ப்போம். ஏன்னா அவங்க பேசிக்கவே மாட்டாங்க, எப்படின்னா ஒரு டைம் தான் பேசுவாங்க. ஆனால் அவர் வந்து கரெக்டாக சொல்லுவார், சமாதானம் சமாதானம்னாரு. இது ஒன்று ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த பிரியாணி இல்லை கேக் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்வீட்டு. ஆமாம், ஒரு ஒரு டைம் போடுவாங்க. அப்புறம் சாக்லேட்டு இது மாதிரி ஸ்வீட் எதனா கொடுப்பாங்க கிறிஸ்மஸ்னா.
சாக்லேட் இருக்கு, வெண்ணிலா.
அது இல்லாம எஸ்பெஷலி இந்த கிறிஸ்டின்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு வருவாங்க பொண்ணுங்க எல்லாமே. பார்த்தா ஏஞ்சல் மாதிரியே இருப்பாங்க எல்லாரும். ஆமா, ஸ்கூல்ல பொண்ணுங்க படிக்கிறப்ப ஏஞ்சல் மாதிரி தான் இருப்பாங்க. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டா இன்னும் உண்மையாலுமே ஏஞ்சல் மாதிரியே இருப்பாங்க. நிறைய பேர் போட்டுன்னு வருவாங்க ஒயிட் கலர் ட்ரெஸ். ஓகே மக்களே, இதுதான் ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. நீங்க யாருன்னா கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடிங்க உங்க ஸ்கூல்ல என்றதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே, எல்லாருக்கும் வந்து கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். எல்லாம் வந்து சேஃபாக கொண்டாடுங்க, ஜாலியாக கொண்டாடுங்க. கொஞ்சம் முடிஞ்சா பிரியாணி கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, கேக் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. பையன் வேற கேக் என்னங்கிறா. நாங்கள் வந்து உங்களுக்கு தீபாவளி பொங்கலுக்கு வந்துன்னா கண்டிப்பாக அனுப்பிச்சு விட்றோம். இங்கே பாருங்க, நிருபணி சொல்லு, Christmas, happy Christmas.
Happy Christmas.
Ah okay.
அது என்ன
அவனுக்கு கேக் தர மாட்டாங்களாம்.